Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பால் கேசரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப் அளவு கரெக்டாக நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையுமே நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து நல்லா ரவை வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு நெய் வந்து நம்ம தேவையான அளவு சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 முந்திரியை வந்து ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். பால், சர்க்கரை, ஏலக்காய் இது எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாயில் நெய் வந்து சேர்த்துக்கலாம். முதல்ல முந்திரியை வறுத்து எடுத்துக்கிறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதுலேயே முந்திரியை வறுத்து எடுத்துக்க போகிறேன். சேர்த்துட்டு அதுலேயே முந்திரியை வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி வந்து நல்லா வந்து சிவந்துடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதுலேயே வந்து இன்னொரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அப்பப்போ இடையில இடையில நம்ம சேர்த்துப்போம். அதுக்காக ஒரு 4 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு ரவை வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்க போகிறோம். இப்போ சேர்த்தாச்சு. ரவை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ரொம்ப கலர் மாற வறுக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு லைட் ப்ரௌனிஷாக வர அளவு வறுத்துக்கலாம். ஏன்னா பால் கேசரின்னா நமக்கு ஒயிட்டாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப ப்ரௌனாக வறுத்துட்டா அது கலர் வந்து சேஞ்ச் ஆகி வேறு கலரில் ஆகிடும். அதனால் இதை வந்து தனியாக வந்து நம்ம வறுத்துக்கலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு. அதுக்குள்ளே நமக்கு பாலும் வந்து காஞ்சி ரெடியாக இருக்குது, காஞ்சிட்ருக்கு. சூடாக பால் காய்ச்சி அதில் ஊற்றிக்கலாம். நம்ம அளந்து நம்ம தண்ணிக்கு பதில் பாலே வந்து ஊற்றி நம்ம இது ரெடி பண்ணிக்க போகிறோம். நான் வந்து ஒரு 2 வாரம் கிட்டத்தட்ட வீடியோ போட முடியல. என்னுடைய ஃபோன் வந்து கொஞ்சம் மகார் கொடுத்துருச்சு. அதனால் வந்து நான் வீடியோ கேமரா எதுவுமே ஃபோட்டோ எதுவுமே எடுக்க முடியாத ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் ஒரு 2 வீக்ஸாக வந்து எந்த வீடியோவும் என்னால் போட முடியல, குக்கிங் வீடியோ. அதுக்காக நான் வந்து போடலை. இப்போ வந்து ஃபோன் வந்து புதுசு ஒன்று வாங்கியாச்சு. நம்ம எனக்கு வீடியோ போட்டே பழகிட்டு, அதாவது நான் வந்து ஒரு 4 வருஷமாக வந்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். 4 வருஷத்துக்கு மேலேயே வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் வந்து எனக்கு இன்னும் அந்தளவுக்கு ரீச் ஆகலை தான். இருந்தாலும் எனக்கு ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு. இது எப்படி சொல்கிறது, ஒரு எனக்கு வந்து ஹாபின்னு சொல்லிக்கலாம் இந்த குக்கிங் வீடியோ வந்து. நீங்கள் எனக்கு எப்போ ரீச் தரீங்களோ தாங்க, அது வரைக்கும் நான் வந்து வீடியோ போடுறது நிறுத்துற மாதிரி இல்லை. அதுக்காக நான் இப்போ ஃபோனும் வாங்கிட்டு வீடியோ வந்து ரெடி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி, நம்ம ஃபோன் வாங்கினோடனே ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நமக்கு சென்டிமெண்ட்டாக வந்து ஒரு வீடியோ ஸ்வீட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பால் கேசரியை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நான் பால் எடுத்து அளந்து ஊற்றுறதுக்குள்ளேயே இந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிச்சு. இது ஆகிறதுக்கு முந்தின ஸ்டேஜே நம்ம வந்து பால் ஊற்றிடணும். ஆனால் நான் வந்து கொஞ்சம் பால் ஊற்றி எடுக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அளந்து ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்லேருந்து 2.25 கப்பு அளவுக்கு பால் நம்ம சேர்த்துக்கலாம். நான் அந்த அளவுக்கு கலந்து சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நமக்கு. இப்போ பால் வந்து நான் 2.5 கப் அளவு சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு நல்லா அல்வா பதத்துக்கு நல்லா கிடைக்கும் பால் கேசரி. அதுக்காக ரொம்ப கேக் மாதிரி கட் பண்ணுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லா தள தளன்னு இருக்கணுன்றதுக்காக நான் வந்து ஒரு 2.5 கப் அளவு பால் வந்து எடுத்திருக்கேன். இப்போ சுகரும் நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். சுகர் வந்து பார்த்திங்கன்னா நான் 1.75 கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா ஸ்வீட்டாக சாப்பிட்றீங்கன்னா ஒரு கப் ரவைக்கு 2 கப் அளவு எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் ரவைக்கு 1.5 கப் அளவு எடுத்துக்கோங்க. நான் நார்மலான சுகருக்கு ஒரு கப் ரவைக்கு 1.75 கப்பு வந்து சுகர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை பால் சேர்த்துட்டாச்சு. இதுலேயே நம்ம இப்போ வந்து சுகரையும் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ரவை நல்லா வேகணும். அதனால் இது நல்லா வேகிற பதம் வர ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வர சமயத்தில் நம்ம சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து நெய்யும் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலேயே ஒரு 4 to 5 spoon அளவுக்கு நெய் வந்து எடுத்து சேர்த்துருக்கேன். அது வந்து வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் அவரும் பையனும் வந்து மாலையும் போட்டிருக்காங்க. அதனால் வந்து எனக்கு ஒரு வாரமாக வந்து நம்மளுடைய டிஷ்ஷெல்லாம் செஞ்சு போடாமல் வெஜிடேரியனில் ஐயப்பனுக்கு செய்கிற டிஷ்ஷெல்லாம் செய்யலாம் அப்படின்லாம் நினச்சிருந்தேன் மாலை போடும்போது. அதெல்லாம் என்னால் வீடியோ போட முடியாமல் போச்சு. இனிமே வந்து நம்ம முடிஞ்ச அளவு வீடியோ வந்து கவர் பண்ணி போடுறேன். கண்டிப்பாக வந்து மக்கள் என்னை சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் வந்து என்னை வந்து கொஞ்சம் ரீச் ஆக வைப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையில் நம்ம ஐயப்பனோட அருளால் இன்றைக்கி வந்து நம்ம பால் கேசரி செஞ்சு இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்க போகிறோம். ஆஃபீஸ் போயிட்டு வந்தாச்சு. ஈவினிங் தான் செய்கிறேன். ஏன்னா காலையில் ஆஃபீஸ் போகிற அவசரத்தில் எனக்கு நெய்வேத்தியம் வைக்க டைம் இல்லை. இப்போ ஈவினிங் அவங்க பையனும் அவரும் 2 பேரும் மாலை போட்டிருக்காங்க. இன்னொரு பையன் வந்து போடலை. அவன் நான் அப்புறம் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டான். கூட்டம் அதாவது நியூஸில் நிறைய கூட்டத்தை பற்றிலாம் வந்தோடனே அவன் கொஞ்சம் வேண்டாமே நான் அப்புறம் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மாச பூஜைக்கு போகிற மாதிரி அவன் பிளான் பண்ணுறான். பெரிய பையன் மட்டும் போகல, சின்ன பையனும் எங்கள் வீட்டில் அவரும் வந்து மாலை போட்டிருக்காங்க. ஆனால் வந்து இன்னைக்கு நெய்வேத்தியத்துக்கு இதை செஞ்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா இப்போ எல்லாம் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்தாங்கன்னா சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வெந்துருச்சு. கொல கொலன்னு அல்வா மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். நல்லா நெய் வந்து கக்கி வருது. அந்தளவு நெய்யும் சேர்த்து தான் நான் கலந்துருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த அளவுக்கு செஞ்சால் தான் அல்வா பதத்துக்கு நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இல்லைன்னா கேக் மாதிரி ஆகிடும். இப்போ இந்த சுகர், ஒயிட் சுகரை நம்ம சேர்த்துக்கலாம் அளந்து வச்சுருந்ததை.
இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். முதல் கொஞ்சம் லிக்விடாக தண்ணி ஆகும், அதுக்கப்புறம் வந்து சேர்ந்து நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். இது கொஞ்ச நேரம் வதக்கின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா லிக்விடாக ஆயிடுச்சு. நம்ம சர்க்கரை போடும்போது அது அப்படியே ஆகி இப்போ திரும்பியும் வந்து இறுகி அல்வா பதத்துக்கு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம 2-3 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ ஒரு 4 ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. கொஞ்சம் நெய் அடிக்கடி சேர்த்து சேர்த்து கிண்டும் போது தான் நமக்கு அந்த அல்வா பதம் கிடைக்கும் கரெக்டாக. அந்த எப்படி சொல்கிறது, அள்ளி சாப்பிட்ற மாதிரி. இல்லைன்னா ஒன்று ரொம்ப தண்ணியாயிரும், இல்லைன்னா ரொம்ப வந்து திக்காயிட்டு அப்புறம் கேக் மாதிரி வெட்டி பிஸ்கட் இந்த மாதிரி பீஸ் பீஸாக போட்டு சாப்பிட்ற மாதிரியான பதத்துக்கு வரும். அதுக்காக தான் நமக்கு இந்த பதத்துக்கு வச்சது. இப்போ ஒரு 10 பாதாம் அளவுக்கு நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருந்தேன், அது இருந்தால் அதை சேர்த்துக்குங்க, இல்லை ஏலக்காய் 2 தட்டி கூட சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவள் தான் நம்மளோட பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஃப்ளேவராக சூப்பராக இருக்கக்கூடிய பால் கேசரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க வந்து விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணாமல் ரொம்ப நேச்சுரலாக நமக்கு சூப்பரான பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. நான் இதே மாதிரி டெய்லி நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது செய்வேன்றது இல்லை. நம்ம பழம் ஏதாவது ஒரு பழம் வைக்கலாம், அப்புறம் வந்து முந்திரி பாதாம், அப்புறம் வந்து பேரிச்சம்பழம், கல்கண்டு அந்த மாதிரி கூட வைக்கலாம் நமக்கு. ஆனால் நான் ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று வச்சுட்டே இருந்தேன். இன்றைக்கி சரி நம்ம வீடியோவும் போட போகிறோம், சாமிக்கும் எதுவும் நெய்வேத்தியம் வச்சு படைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.